காலையில் வந்து தனி நீதிமன்றம் ஜனநாயகனுக்கு வந்து உடன் யூஏ சான்று கொடுக்கணும்னு சொன்னாங்க. மறு நிமிடமே வந்து மேல்முறையீடு போயிருக்காங்க. என்ன காரணம் இந்த படத்துக்கு இவ்வளோ தடை?
இல்லை, இதில் வந்து சென்சார் போர்டை பொறுத்த வரைக்கும் தணிக்கை வாரியம்ங்கிறது வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய, குறிப்பாக ஆளும் பாஜகவினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ரெண்டாவது வந்து நீங்கள் அதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க அப்பீலுக்கு போகிறப்ப அவசர அவசரமாக வந்து ஏஜி ஆஜராகிறாங்க. காணொலி காட்சி மூலமாக டெல்லியிலிருந்து அட்வொகேட் ஜெனரல் ஆஜராகிற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய மேட்ரா சென்சார் போர்டுக்கு? எத்தனையோ படங்கள் வந்து சென்சார் போர்டில் தணிக்கைக்கு வருது. அந்த மாதிரி ஜனநாயகனும் ஒரு படம். அந்த படத்துக்கு தணிக்கை ரூல்ஸ் படி என்ன பண்ண முடியுமோ அதுக்கு நீங்கள் தணிக்கை சான்று கொடுத்துட்டு போக வேண்டியதானே. அதை ஒரு அட்வொகேட் ஜெனரலை கொண்டு வந்து ஆஜர்படுத்துகிற அளவுக்கு இது அவ்வளோ அழுத்தம் இருக்குது அப்படிங்கிறதே வந்து பாஜகவால் ஒரு அரசியல் ஆயுதமாக தணிக்கை வாரியம் பயன்படுத்தப்படுகிறதுங்கிறது தெளிவாக தெரியுதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே உள்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த பிறகு தான் விஜய்க்கு தொடர்ச்சியான பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லப்படுது மேடம். இது வந்து எலெக்ஷனுக்கு முன் வச்சு விஜயை முடக்கிறதுக்காக இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது தேர்தலுக்கு முன்பு வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து தாவேகாக்கு என்ன மாதிரியான அழுத்தங்களை கொடுக்க முடியுமோ அத்தனை அழுத்தங்களையும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க ஜனநாயகத்தை டார்கெட் பண்ணுறாங்கன்னு தான் வெளிப்படையாகவே நமக்கு தெரியுது. இதில் ஒன்றும் ரகசியம் இருக்கிற மாதிரி தெரியல. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அரசியலுங்கிறது வந்து ஒரு நேர்மையாக அணுகப்பட வேண்டிய ஒரு இடம். மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஒரு படமாக இருந்தாலும் சரி, அது வேணுமா வேண்டாமாங்கிறதையும், ஒரு ஒரு தேர்தலில் எந்த கட்சி அல்லது எந்த கூட்டணி அல்லது எந்த தலைவர் கீழே இருக்கிற கட்சி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இப்போ நீங்கள் பாஜக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்குள்ள வந்து மக்களுடைய பங்களிப்பை அவங்க மார்ஜினலைஸ் பண்ணிக்கிட்டே குறைச்சிக்கிட்டே வராங்க. ஒன்று, தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆருங்கிற போர்வையில் பாஜகவினுடைய கைப்பாவையாக இருக்குது. எஸ்ஐஆருக்கு முன்பே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெளிவாக வந்து பாஜக ஆளுகிற, பாஜக கூட்டணி ஆட்சி ஆளுகிற மாநிலங்களுக்கு வேறு விதமான தேர்தல் விதிமுறைகளும், எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கு அல்லது எதிர்கட்சிகள் தேர்தலை வெல்லக்கூடிய இடத்துல இருக்கிற மாநிலங்களுக்கு வேறு விதமான தேர்தல் விதிமுறைகளும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ, இது எல்லாமே வந்து எலெக்ஷன் கமிஷன், இது எல்லாமே ஒரு அரசியல் ஆயுதமாக தான் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு வருது தொடர்ந்து. அதனுடைய பட்டியலை லேட்டஸ்ட்டாக சேர்ந்திருக்கிறது வந்து தணிக்கை வாரியம்ங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க விட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற இதே நேரத்தில் மேற்கு வங்காளத்தில் ஐபேக்கோட ஆஃபீஸில் அதை அவங்க ஏஜென்சி ஹையர் பண்ணியிருக்காங்க எலெக்ஷனுக்காக டிஎம்சி. அங்கே போய் என்னத்தை தேடுறீங்க? ஸோ அப்போ வந்து அவங்க மேற்கு வங்க முதலமைச்சர் சொல்றாங்க, எங்களுடைய கட்சியுடைய வேட்பாளர் பட்டியலை அவங்க கைப்பற்றுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க என்ன தேர்தல் இருக்குது? எல்லாத்தையுமே வந்து பாஜக வந்து ஒரு தேர்தலுடைய அவுட்கம்மை டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சிகளை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி அவங்க கூட்டணியில சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. பல்வேறு எதிர்கட்சிகள் இருக்கிற தலைவர்களை இடி மாதிரி அமைப்புகளை வச்சு மிரட்டி அவங்க கட்சியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இல்லைன்னா தேர்தல் நேரத்தில் அவங்க பணியாற்ற விடாம முடக்குறாங்க. அப்புறம் தேர்தலில் பெரும்பளவிலான வாக்காளர் பட்டியலிருந்து வாக்காளர்கள் பெயர்கள் வந்து நீக்கப்படுது. ஸோ அப்போ இது என்ன மாதிரியான தேர்தலை நம்ம அணுகிறோம்? இதில் மக்களுக்கு என்ன ரோல்? எல்லாத்தையுமே வந்து பாஜக தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னா அப்புறம் மக்கள் எதுக்கு போய் வரிசையில் நின்று ஓட்டு போடுறங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல. இது வந்து ஒரு எளிய ஜனநாயகன் மீதான தாக்குதலை நான் பார்க்கல. இது வந்து தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி எப்படியெல்லாம் வந்து தனக்கு இருக்கிற மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குற அமைப்புகளை எல்லாம் பயன்படுத்தி தேர்தல்ங்கிற ஒரு சுதந்திரமான விஷயத்தை, ஒரு ஜனநாயகத்தினுடைய கட்டமைப்பாக இருக்கிற ஒரு விஷயத்தை தங்களுடைய கைக்குள்ள கொண்டு வந்து அதனுடைய முடிவுகளை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு தாக்குதல்கள் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன படம், ஒரு அதனுடைய ஹீரோ இல்லை ஒரு கட்சியின் தலைவருங்கிற வட்டத்தில் மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இது வந்து ஒரு பெரிய ஒரு தேர்தல் கட்டமைப்பையே ஒரு சீர்குலைக்கிற ஒரு விஷயமா தான் பார்க்குறோம். அதனால தான் நம்ம ஒரு கடினமாக இதுக்கு எதிர்வினையாற்ற வேண்டியிருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு திரையுலகத்தின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை ஒரு கட்சி, ஒரு ஆளுங்கட்சி நடத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் பாஜக. ஏன்னா ஒரு திரையுலகம்ங்கிறது அதுக்கு ஒரு கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இருக்குது. அந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்துக்கு ஒரு நியாயமான தணிக்கையை நீங்கள் பண்ணலாம். அதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தணிக்கைங்கிறது சென்சார் போர்டே ஒரு அவுடேட்டட் கான்செப்ட். என்னத்தை போய் நீங்கள் சென்சார் பண்ணுறீங்க? டிவியில், யூடியூப்பில், சோஷியல் மீடியாவில் அவ்வளோ விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. அப்போ டிவி ஒரு காலத்தில் வந்து நீங்கள் ஃபில்ம் மட்டும்தான் இருந்தது, அன்னைக்கு நமக்கு தணிக்கை வாரியம் தேவைப்படுது. இன்றைக்கி வந்து ஃபில்முங்கிறது ஒரு ஃபில்மை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்துருச்சுல்ல. அப்போ ஓடிடி இருக்குது. ஸோ இங்கெல்லாம் என்ன தணிக்கை பண்ணுறீங்க? அப்போ ஃபில்முக்கு மட்டும் என்ன தணிக்கை? அது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த மாதிரி ஒரு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கிறாங்க. அதுக்கு அதில் விநியோகஸ்தர்கள் இருக்காங்க, தியேட்டர் நடத்துகிறவங்க இருக்காங்க, அதுக்கு டிக்கெட் வாங்கி பார்க்குறவங்க இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கானவங்களோட அர்ப்பணிப்போட பணியாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒடுக்குமுறையை ஒரு அரசாங்கம் வந்து ஒரு திரைத்துறையின் மீது கட்டவிழ்த்து விடும், அதுவும் குறிப்பாக தமிழ் திரையுலகத்தை டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நேரத்தில் மேடம், பராசக்தி படத்திற்கும் இதே மாதிரி தணிக்கையில் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் காங்கிரஸ் எம்பிக்கள் தொடர்ச்சியாக ஜனநாயகனுக்கு மட்டும் விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வர்றதுக்கு காரணம் என்ன மேம்?
இல்லை, இப்போ விஜய், இது விஜய் அவர்கள்னே இல்லை, நான் தான் சொல்கிறேனே, அது ஒரு படம். அந்த ப்ரொடியூசர் வந்து கோர்ட்டுக்கு போகிறார். ஆனால் ஜனநாயகன்ல அப்படி எதுவும் நடக்கலை. இப்போ ப்ரொடியூசர் கோர்ட்டுக்கு போய் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாங்க, இந்த மாதிரியான காரணங்கள் எங்களுக்கு கைமீறி போய் எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத காரணங்களால் இது எங்களால் படத்தை வெளியிட முடியல அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட படத்திற்காக ஒரு தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்துக்கு போகிறப்ப தான் இந்த பிரச்சனை வருது. பராசக்திக்கு அப்படி ஒரு நிலைமை வரலல்ல. அப்படி வந்தால் நாங்கள் அந்த படத்துக்காகவும் பேசுவோம். இப்போ வந்து இந்த ஜனநாயகனுக்கு தான் பேசுகிறோம் கிடையாது. நம்ம வந்து ஒரு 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 திரைத்துறை சார்ந்த திரைத்துறையின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த வேறுபாடு இருக்குல்ல.
இல்லை, மிக முக்கியமாக 12ஆம் தேதி சிபிஐ முன் வந்து விஜய் ஆஜராகணும். இந்த படத்தை, அதாவது ஜனநாயகனை தடை செய்கிறாங்க ஒரு பக்கம், அவர் அங்கே ஆஜராகணும். இதெல்லாம் அவர் வந்து ஏதாவது ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்படுத்தணும், பாஜக தன்னுடைய அவங்களுடைய வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும் கூட்டணிக்கு அப்படின்னு எதுவும் முயற்சி செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஜனநாயகன் படத்திலிருந்தே வந்து அது வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. கரூரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கரூர் நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில் அந்த விசாரணை ரொம்ப நேர்மையாக நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். சிபிஐ வந்து ஏன்னா 41 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் கூட வந்து அந்த துயரம் வந்து எங்கள் நெஞ்சில் உறைஞ்சிருக்கு. அந்த இடத்துல வந்து மிக நிச்சயமாக வந்து விசாரணையை வந்து அவங்க வந்து ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒரு நேர்மையான முறையில் நடத்தி எங்கள் மக்களுக்கு அவங்க நீதியை பெற்று தருவார்கள்ங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த அரசியல் அழுத்தங்கிறது இப்போ எல்லாருக்குமே தெரியுது. இது ஒன்றும் நான் சொல்லி தான் இல்லை, நான் எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லி தான் இது ஒன்றும் அழுத்தம் இல்லை. ஒரு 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 தயாரிப்பு நிறுவனம் வெளிப்படையாக வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. What does it mean?
இல்லை, ஏன்னா முக்கியமாக முக்கிய தலைவர்கள் எல்லாருமே காங்கிரஸில் இருக்கவங்க எல்லாரும் இதற்கு வந்து தங்களுடைய குரலை வந்து எதிர்ப்பை வந்து பதிவு செய்தாங்க. ஏற்கனவே திமுகவோட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டிருக்கு காங்கிரஸ். இப்போ வந்து விஜய் பக்கம் வந்து போகிறாங்கன்னா அந்த நிறைய கமெண்ட்ஸும் எழுகுது.
இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறை, நீங்கள் CBI, election commission, income tax, even பல இடங்களில் வந்து சர்ச்சைக்குரிய தீர்ப்புகள் கூட வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் வந்து கடுமையாக எதிர்க்கிறோம். பாஜக தன்னுடைய எதேச்சாதிகாரமான சர்வாதிகார முறையை பயன்படுத்தி எதன் மீதெல்லாம் தாக்குதல் தொடுக்கிறதோ அந்த தாக்குதலுக்கு எதிராக நின்று நியாயத்தை பேச வேண்டிய கடமையும் பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அதை நாங்கள் ஜனநாயகம் படத்துக்கு மட்டும் பேசலை. இதுக்கு இதே தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக எத்தனை ஒரு மோசமான தாக்குதல்களை நரேந்திர மோடி அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டுருக்கு. நாங்கள் எல்லா காலத்திலையும் பேசியிருக்கோம். நீங்கள் வந்து எஸ்எஸ்ஏக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு வந்து இயற்கை சீற்றங்கள் வந்தால் நமக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு வந்து ஒதுக்கப்படுகிற நிதி வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அவங்க வந்து ஒரு ஒரு நாடா ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை கூட நிறைவேற்ற முடியல. அதை ஆளுநர் வச்சு உட்காந்துருக்கார். தொடர்ச்சியாக ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதல் தொடுக்கப்படுகிறது. எல்லா காலத்திலையும் நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ இது நாங்கள் ஒன்றுக்காக மட்டும் தொடர்ச்சியாக கீழடியில் அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்காக நாங்கள் பேசியிருக்கோம்ல. நீங்கள் கீழடியில் எப்படி ஒரு தொல்லியல் ஆய்வாளரை எவ்வளவு டார்கெட் பண்ணி இவங்க வந்து எத்தனை முறை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மாற்றிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நாங்கள் பேசியிருக்கோம். அதனால இது வந்து ஒரு ஜனநாயகங்கிறது ஒரு படம்ங்கிறதுனால அது வெளியில் வருதே ஒழிய அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்காகவும் நாங்கள் பேசியிருக்கிறோம், கீழடிக்காகவும் நாங்கள் பேசியிருக்கிறோங்கிறதையும் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
இல்லை, ஒரே குரல்
கட்சியை வச்சிருக்காதப்ப மெர்சலுக்கு ட்வீட் போட்டிருக்காங்கல்ல, அவர் கட்சியே வச்சிருக்கல, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான எந்த முகாந்திரமும் அப்போ யாருக்கும் தெரியல.
இதுக்கு முன்னாடி சர்க்காருக்கும் அவருக்கு எந்த எதிர்ப்பு வந்துச்சு, பாரதிய ஜனதா கட்சி
ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சூழலில் எங்கள் தலைவரே மெர்சல் ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கட்சி அரசியல் நாங்கள் பார்க்கல. தமிழ்நாட்டின் மீது எங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு, காஷ்மீர் மாதிரி, பஞ்சாப் மாதிரி மாநிலங்கள் மீது ஒரு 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 பொதுவாகவே வந்து ஒரு தங்களுடைய மாநில உரிமைகள், மக்களுடைய நலன்கள், தங்களுடைய மொழி, தங்களுடைய இனம், தங்களுடைய வரலாறு, கலாச்சாரம், பண்பாடுன்னு இருக்கிற மாநிலங்கள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து பாஜக கட்டவிழ்த்து விடுது. உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் நீட்டுக்கு ஆதரவாக, நீட்டுக்கு எதிராக பேசுகிறப்ப வந்து தமிழ்நாட்டின் நீங்கள் எப்படி அவங்களுடைய குரலை புறக்கணிக்கிறீங்கன்னு ஒரு புகழ்வாய்ந்த ஒரு பேச்சு இருக்குது. அதனால வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டின் மீதான தாக்குதலுக்கு எதிராக வந்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அது வந்து ஜனநாயகனாக இருக்கலாம், அல்லது கீழடியாக இருக்கலாம், தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீதான தாக்குதல்களாக இருக்கலாம், நமக்கு நிதி மறுக்கப்படுறதா இருக்கலாம், நம் மீது ஹிந்தி திணிக்கப்படுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டின் மீது பாஜக நடத்துகிற ஒவ்வொரு தாக்குதலையும் எதிர்த்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம், நிற்போம்.
இது பராசக்தி படம் காங்கிரஸ்க்கு எதிரான படம்னு ஒரு பேச்சு சமூக வலைதளங்களை பரப்பப்பட்டு வருது. எப்படி பார்க்குறீங்க மேடம் இதை?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு தெரியாது அந்த படத்தை, நான் இன்னும் ரிலீஸ் ஆகலை, நாங்கள் பார்க்கலை. அதாவது அது வந்து அந்த அப்படி ஒரு இயக்கம் இங்கே நடந்திருக்கு. ஸோ அந்த இயக்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு சுதந்திரம் வந்து ஒரு கலைஞனுக்கு இருக்கிறதா தான், கலைஞருக்கு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் மாற்று கருத்து இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதை பொதுவெளியில் சொல்லுவோம். பட் அதுக்காக பராசக்தி படத்தை தடை செய்யுங்க, அவங்களுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்காதீங்கன்னு நாங்கள் நிச்சயமாக சொல்ல மாட்டோம்.
இல்லை, அதில் 26 கட்டு பராசக்திக்கு அவங்க ஒத்துக்கிட்டு இப்போ அவங்க யூஏ வாங்கிட்டாங்க சான்றிதழ்.
அண்ணா பேசின வசனங்கள்
ஆனால் எல்லாமே அதில் நீக்கப்பட்டு, ஆனால் இது வரைக்கும் ஜனநாயகங்களில் என்ன தான் அவ்வளோ வந்து மோசமாக அப்படி வந்து என்ன இருந்துச்சு, அது ஒரு கிளியர் கட்டாக சொல்லாமல் அது தொடர்ந்து தடை ஏற்படுத்துறதுக்கு என்ன காரணம் இருக்கும்?
அதான் நான் சொல்கிறேனே, அரசியல் ரீதியான காரணம் தான். பாஜகங்கிற ஒரு கட்சி நீங்கள் வந்து ஒரு தணிக்கை வாரியத்திற்கு பின்னால் இருக்குது. தணிக்கை வாரியம்ங்கிறது ஒரு ஆயுதம் தான். அதை ஏவுறவங்க வந்து டெல்லியில் அரசாங்கத்தில் இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் தமிழ் திரையுலகம் இதை இப்போ உங்கள் நீங்கள் கேட்குற மாதிரி தமிழ் திரையுலகத்தில் பெரிய அளவில் குரல் இல்லையே மேடம் இப்போ 2 நாளாக.
அதில் ஏன் இல்லைன்னு நீங்கள் தமிழ் திரையுலகத்தான் கேட்கணும். நான் தமிழ் திரையுலகத்துக்கான பிஆர்ஓ கிடையாது.
திமுகவோட கூட்டணி எப்படி மேடம் இருக்கு? ஏற்கனவே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி தொடர்ந்து காங்கிரஸ் தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க மேம்? நீங்களும் சொன்னீங்க இந்த மாதிரி காங்கிரஸில் கொஞ்சம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொன்னது.
இல்லை, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அதிகாரப்பூர்வமாக 5 பேர் கொண்ட குழுவை திராவிட முன்னேற்ற கழகத்தினோட பேச அமைச்சிருக்காரு. அவங்களும் வந்து ஒரு முதல் கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. குழு அமைச்ச உடனே பேசலான்னு முதலமைச்சர் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இது தொடர்பான விஷயங்களை பற்றி அந்த குழு தான் வந்து பேசணுமே ஒழிய அதில் நாங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றும் கருத்து இல்லை. எங்களுடைய நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்து நிச்சயமாக 2 கட்சியும் பேசுவாங்க.
இல்லை, நீங்கள் முக்கியமாக இந்த இப்போ அழுத்தம் கொடுக்குறது வந்து எண்ணிக்கை, சீட்டு எண்ணிக்கையை உங்களுக்கு அதிகமாக பெறணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
ஆட்சியில்
இதுக்கு தவெகவை பயன்படுத்துகிறதா, காங்கிரஸ் பயன்படுத்துகிறதா பாஜகலேருந்துலாம் அந்த குரல் வருது, முக்கிய தலைவர்கள்லாம்.
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் எத்தனை சீட்டு கேட்குறோம், இல்லை அதுக்கு என்ன மாதிரியான எங்களுடைய நிலைப்பாடுகளை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் வச்சுருக்கோம், இதெல்லாம் வந்து நாங்கள் ஊடகங்களில் விவாதிக்க முடியாது. அதற்கு அது வந்து ஒரு முறையான ஒரு முறையாக அது வந்து பேசப்படுது. அதற்குரிய இடத்துல அதை பேசுகிறதா சரின்னு நான் நினைக்கிறேன்.
இங்கிலீஷ்.